ம்.
அப்படின்னு சொல்றீங்க.
இதில் தாண்டா நம்ம பாத்திரத்தில் தாண்டா இது சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துக்கும். சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துக்கும்.
சளி பிடிச்சிச்சா? ஏன் கரகரன்னு சவுண்ட் வருது இதுக்கு?
ஃபேன் போட்டு விட்டுக்கிறாங்கடா. உள்ள ஈ எல்லாம் முக்கிது. இதை க்ளீன் பண்ணாமல் இருக்கு இல்லையா?
சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துக்கணுமா?
தெரியலையா, இவங்களை கேட்டால் தான் தெரியும். அந்த கூப்பிட்டுக்கிறேன் இரு, பாப்பா வரேன்.
ஏக்கா?
சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே உக்காந்துக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
அது அந்த மாட்டி விட்டுருமா?
ஓடுறதெல்லாம் இல்லை, இப்போ இந்த கோழி மாதிரியெல்லாம் ஓடுறதில்ல.
அது என்ன தண்ணியா?
ஆமாக்கா.
ஃபுட்டு எப்படி கொடுப்பாங்க?
மேல ஹைட் ரொம்ப ஹைட்டா இருக்குல்லக்கா அது.
அதில் போட்டால் எப்படி சாப்பிடும்? அவ்வளோ ஐட்டம் இருக்குது.
இல்ல இப்ப கோழி ஏத்துறதுக்கு மூணு மணிக்கு ஏத்துறாங்க. அதனால ஏத்தி விட சொன்னாங்க. ஃபீட் சாப்பிடக்கூடாது ஏத்துறதுக்கு தெரியல.
ஓஹோ, ஏதர் செய்து ஃபீட் சாப்பிடக்கூடாது. எல்லாம் கீழே இருக்குமா?
ஆ.
அதில் கோழிங்கெல்லாம் சாப்பிட்றோம்.
ம்.
அந்தந்த இடத்துல இப்படி தண்ணி தண்ணி அந்த தண்ணியை
தண்ணி வந்து கீழே இருக்கும். அதோ இப்படி வளைஞ்சு இருக்குல்லக்கா, கோபுரம் மாதிரி, அதுல
ஆ
ம் ம்.
தான் தண்ணி.
அதில்
கோபுரம்.
இதில் நாம் போய் என்ன க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்?
நம்ம வந்து டப்பா மட்டும் தான் க்ளீன் பண்ணணும்க்கா.
டப்பா மட்டும் க்ளீன் பண்ணிடுறது.
ஆ.
இப்போ என்ன அந்த இது போடுறீங்களா? அது உள்ள என்ன அது போடுறது?
வீடு.
அதான் ஃபீடு இல்லை, கீழே ஏதோ இறக்கு நார்.
நார் நார்
நாறு போட்டு.
ஆஹா, நார் மட்டும் போட்டு விட்டா அது மேலே க்ளீன் பண்ணுறது இல்லையா?
கலர்ணும்ல, டெய்லியும் தான் கலர்.
டெய்லி.
அதுவும் இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து ஸ்டார்டிங்கில் கலர் வேணான்னுவாங்க.
ஆ
கோழி குஞ்சா இருக்கும்போது அப்போ அவ்வளோ மோசம் போகாதுல்ல. அது கொஞ்ச நாள் கிட்ட லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னால் இருந்து கலர் டெய்லி கலர்.
ஆமாம் ஆமாம். ஆஹா, அது பெருக்கி வாரி அது கொட்டுறதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ, அதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. டெய்லி க கலரணும். அதாவது கீழே மோஷன் மேலே இருக்குது வந்து அப்படியே திரும்பணும்.
ஓ, கீழே திரும்பி விட்டா போதும்.
ஆ, அது அப்படியே ட்ரை ஆகிடும். இருக்க இருக்க அந்த டைம் அதுவே ட்ரை ஆகிடுச்சுன்னா அது தெரியும்.
ஓ, இந்த மண்ணை கிளறி கிளறி விட்டோம்னாக்கா அது இதுவாயிடும்ன்றீங்க.
ம்.
ம்,
அப்படியே
அப்படியே
டெய்லி கலர்.
எருவாயிடும்.
விட்டோம்னா இந்த மாதிரி தர கார மாதிரி ஆயிடுச்சுன்னா கோழி வந்து நிறைய லூஸ் மோஷன் ஆகிடும். அதனால்
ஓ,
ஓஹோ,
வெயிட் லாஸ் நிறையா இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து கலர் நெக்ஸ்ட் டே சொல்லுவாங்க.
காலையில் சாயந்தரமா ரெண்டு வேளை?
ம் ம்.
ஆஹா, ஒரு வேளை மட்டும் கலரி விட்டா போதும்.
கால் ஆ காலையில். ஆமாம், காலையில் டைமில் கலரணும். ஏன்னா காலையில் டைம் மதிய டைம் இந்த மாதிரி இப்போ இந்த டைமில் நடந்து போனாங்கன்னா இப்போ கோழி வந்து ஏத்துறான்னு இருக்காங்க.
ம்.
அந்த டைமில் எத்தனை மூணு மணிக்கு எத்தனை எத்தனை கோழி சாகுதுன்னு தெரியாது. ஏன்னா செம வெயில்.
ஆ.
காலையில் டைமில் கொஞ்சம் கிளைம் சில்லாக இருக்கும்போது அந்த டைமில் கலர்னா பிரச்சனை இல்லை.
ம்
மற்ற இந்த வெயில் டைம்ல எல்லாம் வாயை போலத்தனை உக்காந்துக்குது. அந்த டைமில் வந்து என்ன பண்ணோன்னா உள்ளே நடக்கவே கூடாது மோஸ்ட்லி உள்ள
ம். உள்ளே நடக்கக்கூடாது. அப்போ எப்படி கலர்றதெல்லாம்?
வெயில் டைமில். காலையில் டைமில் காலையில் ஆ ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சுலேருந்து எட்டு மணி வரையும் கலர் ஃபீடு கொட்டுறதுக்கு நைட்டு வந்து ஒரு எட்டு எட்டு மணிக்கு மேலே விட்டுரும்.
ஓ, காலையில் எத்தனை மணிக்கு? மூணு மணி அப்படி சொல்கிறாங்க. ஆ, கலருவீங்க எட்டு மணிக்கு மேலேயா?
ம்.
அப்படி கொடுத்தா கோழி வெயிட் போடுறது இல்லையாமே?
எப்படி
ஓ, எட்டு மணிக்கு மேலே போட்டால் கோழி வந்து வெயிட் போடாது. ஒரு இடத்துக்கு போனோம் நாங்கள்.
அவங்களே சொல்கிறாங்களே நைட் டைமில் கொட்டுங்க, பகல் டைமில் கொட்டாதீங்க, அதை வந்து ரொம்ப அலைச்சல் கொடுக்காதீங்க அதுக்கு அப்படின்னு.
ஆ.
ஃபீடு இல்லாத டைமில் கொட்டிடுவோம் அப்படியே.
ம்.
இதுக்கு வேலை நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்குது குட்டியே.
இப்போ அஞ்சு மணி நிறைய வேலை இது.
ம்.
லாபம்
டெய்லியும்
சரி குட்டி, இப்போ இரு நான் கேட்குறேன்.
பரவாயில்லைங்களா அது?
இப்போ இந்த இடத்துல மட்டும் எவ்வளோ கோழி இருக்கும் எக்ஸாக்டாக?
எட்நூறு கோழி
எட்நூறு இருக்கும்.
அவ்வளோலாம் இருக்காது. நீ
ம்.
இல்லை, டோட்டல் பண்ணி பாருங்க.
இன்னும் ஒரு எட்நூறு கோழி இருக்குதாம்மா?
எட்நூறு கோழி தான். திருப்பத்தூர் மூணு மணிக்கு வந்து ஏற்றுறாங்க.
ஓஹோ.
இப்போ இந்த மூணு ஷெட்டும் உங்களுதே?
ம் இது
ம்.
இல்லை, இது ஒன்று தான்.
எங்களை இது இது எங்கள் அது வந்து எங்கள் அப்பா தம்பி, இது எங்கள் அப்பா சின்ன தம்பி. இந்த லாஸ்ட்ல அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்றா.
ஓஹோ, எல்லாருமே இதே பிஸ்னஸ் தான்.
ஆஹா, அப்பா வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருக்கார், கிளர்க்காக இருப்பார்.
ம்.
அவருக்கும் அதே பிஸ்னஸ் தான். இது அக்ரிகல்ச்சரும் பண்ணுறாரு. அவங்களும் அதே மாதிரி தான். இங்கே ஒரு கோழி பண்ணை வச்சுருக்காரு, அங்கே ஒரு அங்கே பாலாப்பனூர் ஒரு கோழி பண்ணை லீஸ் கேட்டு அதுவும் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு மூணு கோழி பண்ணை ரன் பண்ணுறாரு அவர்.
ஓ, இதுலெல்லாம் பெருசாக இல்லை.
ப்ராஃபிட் எல்லாம் பரவாயில்லையாப்பா அது?
ப்ராஃபிட்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் வருதுன்னு சொல்ல ஒரு டைம் வரும், ஒரு டைம் வராது.
ம் ம்
ஆனால் நம்ம கஷ்டம்தான் அதிகமாக. இப்போ
ம்.
நான் ஐம்பதாயிரரூபா வருதுன்னு கணக்கு வச்சேன்னா கூட நார் ஒரு லோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோழி பண்ணைக்கு மட்டுமே பதினஞ்சாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா நார் வந்துடும்.
ஆ,
மருந்து அதெல்லாம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் போட்டால் கூட மருந்து.
அது அவங்களே கொடுக்குறது இல்லையா?
ஆஹா, மருந்து நாங்கள் தான் வாங்கணும், எல்லாமே நாங்கள் தான் வாங்கணும்.
நான் வாங்கணும். ஆ ஆ.
அதெல்லாம் வாங்கினோன்னா இப்போ எப்படி சொல்கிறது, இப்போது இப்போ நான் ஒருத்தன் மந்த்லிக்கு வேலைக்கு போனேன்னா ஒரு மாதம் பதினஞ்சாயிரரூபா வரும்ல, அந்த மாதிரி கணக்கு தான்.
ம். பதினஞ்சாயிரம் வர மாதிரி தான் கணக்கு, அவ்வளோதான் வரும்.
ம், அவ்வளோதான் வரும். ஒரு சில டைமில் நல்லா அந்த கிளைமேட்டு நம்மளுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்க்கலாம், ஒரு முப்பதாயிரரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கூட கையில் பார்க்கலாம்.
ம்.
மற்றபடி இருக்காது.
மற்றபடி இல்லை.
இப்போ தான் போட்டார் ஒருத்தர் கோழி பண்ணை போட்டு, அவர் அவள் தான் முழுசாவே விற்றுட்டு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கூட ஆகல, முழுசாக விற்றுட்டு மறுபடியும் அவர் மேஸ்திரி வேலைக்கே போகிறாரு.
ம் ம். அப்படியா? ம்
ஏன்னா உங்களால் பார்க்க முடியல.
அஞ்சு அஞ்சு பசங்க இருக்காங்க,
ம்
ம்.
எல்லா பசங்களுக்கும் படிப்பு கேட்டுது.
ம்.
ம்
முன்ன வீட்டில எல்லாம் உட்காந்து படிச்சு இந்த பசங்க, உன் பொண்ணு ஃபஸ்ட்டு செகண்ட் ரேங்க் எடுத்துருந்தது. இப்போல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தாலும் நேராக கோழி பண்ணையாண்டா விட்டுறாங்க. அதெல்லாம் அந்த வேலை பார்த்துக்கிறேன்.
ம்
எங்கள் ஊரில் எங்கள் சாமி மேஸ்திரி அவங்க ரெண்டு கோழி பண்ணை அவங்க.
ம்.
இன்னும் உள்ளேயும் இருக்குதா இன்னும் கோழி பண்ணை?
இந்த சரௌண்டிங்லேயே நிறைய கோழி பண்ணை இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வழியில் போனாலே கோழி பண்ணை பார்க்கலாம், இந்த வழியில் போனாலும் பார்க்கலாம், அந்த வழியில் போனாலும் பார்க்கலாம்.
ம்.
மழை
அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் இல்லைன்றீங்க, அப்போ எப்படி இவ்வளோ இடத்துல வைக்கிறாங்களே?
இவ்வளோ இடத்துல வைக்கிறாங்களேன்னு இப்போ எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஆர்வத்தில் வச்சிருவாரு அவரே, நாங்கள் இத்தனை பேர் வச்சுன்னுக்கிறோமேன்னு சொல்லிட்டு இந்த ப எத்தனை வருஷம்னா ஒரு எட்டு வருஷம் கிட்ட என்ன ஆகுது இந்த கோழி பண்ணை வந்து.
ம் ம்
அதை பார்த்துட்டு அவர் வச்சார்.
ம்
அவர் வச்சு ஒரு கொஞ்ச நாள்லேயே அவருக்கு தெரிஞ்சிச்சு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டு.
ம்
பசங்க முக்கியமாக அவருக்கு வேணாம்னு சொல்லிட்டு விட்டது பசங்களுக்கு படிப்பு கேட்டு தரணும்.
ம்ஹும்.
மற்ற ஃபேமிலி வந்து செஞ்சுட்டு போனால் கூட ப்ராஃபிட் கம்மியாக வருது.
ம்
ஆனால் அவர் மேஸ்திரி வேலைக்கு போயிருந்தப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு பெரிய மேஸ்திரி, ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு சமாளிச்சிருந்தாரு.
ம்
இப்போ அவ்வளோ கூட வரது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணாரு, மொத்தமே சேல் பண்ணுறேன் அப்படியே இந்த லேண்டுலேருந்து போர் போடுறதுலேருந்து மொத்தமாக சேர்த்து விற்றுட்டு மறுபடியும் வேறு வேறு வேலையை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் அந்த முடியில் இருக்கார்.
ம் ம் ம்ஹும்.
ம். இது ஏகப்பட்ட வேலையாட்டங்குது. நாங்கள் ஏதோ கோழி வாங்க வைக்க வாங்கிறதுக்கு வந்து கோழி பண்ணையை விசாரிச்சுருந்தோம்.
ம்
ஆனால் இது செய்ய முடியாதுன்றீங்களா புதுசாக வைக்கிறவங்களால?
ம்ஹும்.
புதுசாக வைக்கிறவங்கன்னா முக்கியமாக எப்படி சொல்கிறது, அப்போ வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ப்ராஃபிட்டும் இருந்துச்சு, கொஞ்சம் வேலையும் கம்மியாக இருந்துச்சு அப்போ இருக்கிறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு அந்த கோழி ரேட்டு ஏற்றுனதும் சூப்பர்வைசருங்களாம் வேலை நிறையா வைக்கிறாங்க.
ம்ஹும்.
ம். இதுலேயே சாப்பாடும் கொட்டி விட்டுறீங்களா?
ம் இந்த தூக்கிட்டு இருக்கிறேன்ல, மூணு மணிக்கு வந்து கோழி ஏற்றுறான்றனால வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
இது. ம்.
நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கு வந்து, ஆமாம் பதினோரு மணிக்கு வந்து டப்பா ஏற்றிட்டோம்.
ம்.
சாப்பிடக்கூடாது, கழுத்தில் இருக்கக்கூடாது தீவனம்.
ம். இருந்துச்சுன்னா?
அது அதோட வெயிட்டும் சேரும்ல.
ஓ, அவங்களுக்கு இதில் கூட கணக்கா?
ஒரு எல்லாமே கணக்கு. இப்போ கோழி நைட்டில் ஏற்றுறாங்கன்னா நைட்டு ஒரு
இப்போ இதெல்லாம் எக்ஸாக்டாக எவ்வளோ கிலோ இருக்கும்?
ஒன்று ஒன்று சேவலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இருக்கும்.
ம்.
இன்னும் பொட்டுக்கோழிங்கெல்லாம் ஒரு ஒன்று எட்நூறு, ஒன்று தொள்ளாயிரம்.
இப்போ இது வெயிட் கணக்கு தான்.
ம்
ஒரு கிலோ எவ்வளோன்னு எடுக்கிறாங்க குட்டி?
கம்பெனியில் எடுக்கிறதுனால அவங்களே தீவனம் அதெல்லாம் அவங்களே கொடுக்குறதுனால ஒரு கிலோவுக்கு நாலு ரூபா ஆறு ரூபா வரும்.
அவ்வளோதான் கொடுக்குறாங்களா?
ம்
ம்.
அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க.
அதெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆனால் இப்போ கடையிலலாம் இரநூத்தம்பது ரூபா கிலோ.
ஏய், இரநூறுபா தான்டா.
தீவனம் அவங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, ஒரு மூட்டை தீவனம் எவ்வளோ ரேட்டு வருது, அவங்க கொடுக்குறாங்களே எல்லாம், அந்த கணக்கு தான்.
ம்
எல்லாம் வரவு செலவு சரியாகுது.
ம் ம்
ம்
அட ராமா. ஆக இதுலெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
கோழி எல்லாம் கொடுக்க மாட்டோம்.
விற்கிறதுக்கெல்லாம் யாருக்கிட்டையும் கிடையாது.
இதெல்லாம் விற்கிறதெல்லாம் இல்லை, இந்த கோழி எல்லாம் விற்கவே கூடாது.
ம்.
அப்படி விற்றோன்னா எங்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
ம்
இதெல்லாம் விற்கக்கூடாது.
ம்.
ஸ்ட்ராட்டஜி சூப்பர்வைசர்
ம். இப்போ ஒரு கோழி செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ அதெல்லாம் யார் கணக்கு?
ம்
சூப்பர்வைசரே வந்து அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எடுத்து வெளியே போனோம்.
அதெல்லாம் எங்கள் கணக்கு மாதிரி தான் வரும்.
அது வரைக்கும் உள்ளே தான் இருக்கும்.
அது ஃபஸ்ட்டில் கோழி ஃபஸ்ட்டு ஒரு இருபது நாளில் வந்து
ஓ,
அவங்க வந்து
அது பு கோழி புழுகு
அவங்க வந்து
சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எடுத்து வெளியே போனோம்.
வச்சு, அது புழுகு வச்சு இந்த ஃபீட் ரூமில் புழுகு வச்சு ஒரு ஃபீட் ரூம் பாதி ஃபீட் ரூம் ஃபுல்லாகவே ஒரு பத்து கோழி புழுகு வச்சு அப்படியே பொட பொடன்னு எல்லாம் எலும்பு கூட இருந்தால் கூட
அது
ம்.
அவங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து போடுவோம்.
அடப்பாவிங்களா, நாற்றம் அடிக்குமே.
வேறு என்ன பண்ணுறது? எடுத்து நாங்கள் போட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அறுத்து சாப்பிட்டீங்க இல்லை விற்றுட்டீங்கன்னு வாங்க.
ம். ம்.
ஸ்ட்ராட்டஜி காமிக்கும் டோட்டல்
அதனால் எவ்வளோ செத்து எவ்வளோ இருந்தாலும் அங்கேயே வச்சு வைப்போம்.
ஆனால் டெய்லி வந்து பார்க்குறாங்களா?
டெய்லி வராங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன வேலை இருக்கும்போது சண்டே அந்த மாதிரி டைமில் வரமாட்டாங்கல்ல. இப்போது சண்டே வரமாட்டாங்க, சனிக்கிழமை வருவாங்க.
ம்.
சனிக்கிழமை நாங்கள் வந்து எதனா ஒரு கோழி பார்க்காத விட்டுட்டோம்னா இங்கே உள்ளே இருக்கிறத நாங்கள் பார்க்கல, அங்கே இருக்கிறத மட்டும் கணக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டோம்னா இங்கே இருக்கிறது ஆல்ரெடி செத்து ரொம்ப நேரம் ஆயிருக்கும், பச்சை கலரில் ஆகிட்டுருக்கும்.
ம்.
அதே தான் நாங்கள் போட்டோம்னா திங்கக்கிழமை ஒரு வாரத்துக்குள்ளவே புழுகு வச்சுட்டுருக்கோம் ஃபீட் ரூம்.
ஒரே நாள்லையா?
ஆமாம்,
ஒரே நாள்லையா?
ஒரே நாள்.
ம்.
ஏன்னா இங்கே இருக்கும் போதே கீழே எல்லாம் மோஷனில் இருக்கா, அதுலேயே ஆல்ரெடி.
ம்.